ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரக்கோலி வெஜ் மோமோஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப healthy and tasty and delicious. நம்ம வெறும் ப்ரக்கோலியை வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. மேக்ஸிமம் அது ராவாக இருக்குது, டேஸ்ட் இல்லை அப்படின்ட்டு. பட் நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதில் ப்ரக்கோலி இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தி கூட. ஏன்னா நம்ம வித்தவுட் ஆயில் தான் நம்ம செய்ய போகிறோம். அண்ட் லைட்டாக நம்ம வதக்கிறதுக்கு மட்டும்தான் ஆயில் சேர்க்க போகிறோம். இது ஸ்டீம்டுங்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ப்ரக்கோலியை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அது வெந்துட்டுருக்கும் போது நம்ம வந்து காய்கறி ரெடி பண்ணிக்கலாம். கோஸ் நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வதக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஆயிலில் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? கட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கேரட். நம்ம அந்த கேரட் சீவுறது இருக்கு இல்லையா, கேரட் சீவுறது நீங்கள் எப்படி சொல்வீங்கன்னு தெரியல, நாங்கள் அப்படி சொல்லுவோம். ஸோ அது வந்து அதில் வந்து நம்ம செத்திக்கிறது இருக்கு இல்லையா, அதில் நல்லா செத்திக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ கேரட் வேணுமோ அவ்வளோ செத்திக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் தான் நான் செய்கிறேன். அதனால் இது நான் கொஞ்சமாக தான் எடுத்து ட்ரை பண்ணியிருக்கேன். பட் நல்லா ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு கேரட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நிறைய கேரட் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் கேரட் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தான் கேரட், கோஸ், ப்ரக்கோலி எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். பட் நீங்கள் வந்து நிறைய கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய செய்கிறீங்க அப்படின்னா நிறைய எடுத்துக்கலாம். பிடிக்கும்னாலும் நிறைய எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ வந்து ஒரு ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் போதும். அதை எடுத்து சாப் பண்ணிக்க வேணும். குட்டி குட்டியாக நல்லா நைஸாக சாப் பண்ணிக்க. ஏன்னா நல்லா நைஸாக சாப் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது வாயில் ரொம்ப தடுப்படாது. ஸோ அதனால் நல்லாயிருக்கும். எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா எப்பயுமே சீக்கிரம் இதுவாகிடும், செஞ்சிடலாம். அண்ட் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏற்கனவே நம்ம வேக வச்சோம் இல்லையா ப்ரக்கோலி, அந்த ப்ரக்கோலி எடுத்து குட்டி குட்டி பீஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன் கட் பண்ணிக்கிறேன்னா அப்போ தான் வந்து ஸ்டஃபிங் கூட மிக்ஸ் ஆகும், மற்ற வெஜிடபிள்ஸ் கூட அதை மிக்ஸ் பண்ணி செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ப்ரக்கோலி, காய்கறி, கொஞ்சம் கொத்தமல்லியும் எடுத்து இப்போ வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இப்போது ஆனியன் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டோம். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது கோஸ் போட்டுக்கலாம். கோஸ் போட்டு அதையும் கொஞ்சம் வதக்கிப்போம். கொஞ்சம் வதக்கிக்கிட்டோன்னா அப்படின்னா எல்லாமே நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் தான் எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்ககிட்டே சொன்னேன் இல்லையா, இது என்னோடய ஃபஸ்ட் டைம், அதனால் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து கோஸ் லைட்டாக வதங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து கேரட் போட்டுக்கலாம். கேரட் போட்டு நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் வதக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் அது எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். பட் நிறைய போட வேணாம். ஒரு டீஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். போட்டு வதக்கியிருக்கேன். அடுத்தது உப்பு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டால் போதும். அதுவே ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம வதக்குறோங்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் போட்டாலே போதும். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ப்ரக்கோலியை போட்டுக்கலாம். ஏற்கனவே வேக வச்சது அப்படிங்கிறதுனால நம்ம ஜஸ்ட் ஒரு 1 or 2 times நம்ம வந்து கொஞ்சம் கலந்து விட்டாலே போதும். ரொம்ப வதங்கணும்னு வேணால், கலந்து விட்டாலே போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வேக வச்சது தான். இப்போ வந்து 2 ஸ்பூன் பெப்பர் போடுறேன். அதுவும் டீஸ்பூனால் தான் போடுறேன். 2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போடுறேன். ஏன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு இருக்கணும் இல்லையா. நம்ம இப்போ வந்து மசாலா வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை, இதுதான். அண்ட் கரம் மசாலாவும் போட போகிறேன். மிளகாத்தூள், பச்சை மிளகாய் இது எதுவுமே நான் போடலை. வெறும் பெப்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் கரம் மசாலா இது 3 மட்டும்தான் போட்டு நான் வதக்கிருக்கேன். ஓகேவா? கரம் மசாலாவும் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். டேபிள் ஸ்பூனால் தான் எல்லாமே, டேபிள் ஸ்பூனால் தான் நான் போடுறேன். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். போட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி, நான் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை கொஞ்சம் போட்டு இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன், வதக்கிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்குங்க. அப்போ தான் அது வந்து பிளெண்ட் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், எல்லாம் ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ அந்த ஸ்டஃபிங் ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து அந்த மேலே இருக்கிற அந்த கோட்டிங்க்கு வந்து மோமோ செய்கிறதுக்கு வந்து கோதுமை மாவை எடுத்து நம்ம சப்பாத்தி மாவுக்கு எவ்வளோ திட்டம் நம்ம பிசைவோமோ அதே மாதிரி தான் நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஓகேவா? கோதுமை மாவை எப்படி பிசைவோமோ, சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தான் நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஓகேவா? அதில் ஒரு சின்ன உருண்டையை எடுத்து நம்ம சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மைதாவிலையும் பண்ணலாம்னு சொல்கிறாங்க, மைதாவில் பண்ணாலும் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். ஓகே, கோதுமை மாவில் பண்ணியிருக்கனால டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு, நல்லா ஹெல்த்தியும் கூட. இப்போ இல்லை எனக்கு வந்து கோதுமை மாவு பிடிக்காது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா மைதாவில் செஞ்சுக்கலாம். மைதாவில் செய்கிறதும் ஒன்றும் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம எப்பயும் மைதாவில் வந்து எப்படி பரோட்டாவுக்கு மாவு பிசைவோமோ அதே மாதிரி தான் பிசைஞ்சிக்கணும். அடுத்தது இப்போ நல்லா உருட்டிட்டு சப்பாத்தி மாதிரி உருட்டிட்டு சென்டரில் அந்த ஸ்டஃபிங் எடுத்து கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கோங்க. நீங்கள் உருட்டுற அளவுக்கு நல்லா உள்ள ஃபில்லிங் ஆகிற அளவுக்கு, ஸ்டஃபிங் வந்து ஃபில்லிங் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு உள்ளே வச்சுட்டு நம்ம ஜஸ்ட் ஒரு ஹோல்ட் பண்ணுவோம் இல்லையா, இந்த சாரீ ஃப்ளிப்பிங் மடிப்போம்ல, அந்த மாதிரி லைட்டாக அந்த ஓரங்களை மட்டும் மடித்து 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 விட்டோம் அப்படின்னா, ஃப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி அதை லைட்டாக அப்படியே மடித்து மடித்து விட்டோம் அப்படின்னா அந்த நம்ம மோமோஸ் ஷேப் வந்து நம்மளுக்கு அழகாக வந்துடும்.
நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். பட் என்னால் க்ளோஸ்அப்பில் காமிக்க முடியல. ஓகேவா? அது எல்லாருமே பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு ஷேப் வேணும்னாலும் வேறு ஷேப்பில் வச்சு கூட நான் ஒரு 7 to 8 momos தான் பண்ணேன். ஏன்னா இது ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால நான் 7 to 8 momos தான் பண்ணேன். அண்ட் பண்ண மோமோஸை என்ன பண்ணலாம் அப்படி, இப்போது நம்ம இட்லி அவிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் சேம் மெத்தட். நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி துணி வச்சு நம்ம அந்த மோமோஸை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம அப்படியே அவிக்க வேண்டியதான். ஒரு ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes steam பண்ணால் போதும், அவிச்சு எடுத்தால் போதும். அது வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஓகேயா? இப்போ அதுதான் நாங்கள் பண்ணுறோம். சிம்பிள், வீட்டில் இருக்கிற இட்லி பானையை வச்சு தான் நாங்கள் செய்கிறோம். பெருசாக ஒன்றும் எங்ககிட்ட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.